கடந்த ஆண்டு இருபத்தி ஓராயிரம் கோடியாக உயர்ந்திருக்கிறது என்பது ஒன்று. இரண்டாவது, அவர் சொன்ன மாதிரி மூன்று துறைகள் முக்கியமான துறைகளாக தான் பொருளாதார நிபுணர் தமிழ்நாட்டில் லிஸ்ட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து இண்டஸ்ட்ரியல் மேனுஃபேக்சரிங் சார்ந்த அந்த துறைகள் ஒன்று, சேவைத்துறை ஒன்று, விவசாயம் ஒன்று. அதில் அந்த ஆய்வறிக்கையில் கொடுத்துருக்கிறது ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு ஏழு சதவிகிதம் சேவைத்துறை, முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று சதவிகிதம் மேனுஃபேக்சரிங் செக்டார் உட்பட இந்த கட்டுமானங்கள் அது சார்ந்த துறை, விவசாயம் என்பது பதிமூணு. இப்பொழுது நாம் சந்தித்து கொண்டிருக்கிற சவால்கள் குறித்தும் நம்ம பேசணும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கோடியாக இருந்த பட்ஜெட் ரெவின்யூ இன்றைக்கு மூன்று லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடியாக உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த பொருளாதார முன்னேற்றங்களை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த இப்பொழுது கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக இருக்கிற சவாலை நம்ம எப்படி அட்ரஸ் பண்ணுறோம், அதை நாம் சரி செய்திருக்கிறோமா என்பதைத்தான் நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். இப்போ இண்டஸ்ட்ரியல் செக்டாருங்கிறது எல்லாரையும் வான்னு கூட்டிகிட்டு வந்து ஆரம்பிக்கக்கூடிய இடத்துல நாம் இல்லை. கடந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணது பெண்களுக்கான வேலை வாய்ப்பு, அதிகப்படியான பெண்களுக்கான வேலை வாய்ப்பு தான். தோல் அல்லாத காலணிகள் இண்டஸ்ட்ரீஸ் ஐந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்திருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு இந்தியாஸ் லீடிங் மேனுஃபேக்சரர் தமிழ்நாடு தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது சதவிகிதம் அந்த ஊரக பகுதிகளிலே வசிக்கிற பெண்களுக்கு தான் வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு ஒரு கண்டிஷனை போட்டது இந்த முறை தான். உலக வர்த்தக மாநாட்டில் எந்த மாநிலமும் அதை போட்டதில்லை.